கமலி மக்களே, ஏன் லேட்டு?
அதுவா மாமா, இவனால தான் லேட்டு. நானா?
ஏன் மக்களே, என்னாச்சு?
அது அவன் முத தடவை ஃப்ளைட்ல வரானா, அதனால அவனுக்கு லைட்டா வயிறு கலங்கிட்டு கடைசி நேரத்துல பாத்ரூமுக்கு போனான். உள்ள முடிச்சிட்டு வரதுக்கு 10 நிமிஷம் லேட் ஆயிட்டு.
சரி சரி, இப்போ ஒரு பிரச்சனை இல்லல்ல?
ஆ இல்ல மாமா, இல்ல, எல்லாம் சரியாயிட்டு.
சரி மக்களே.
அவ சொல்றது பக்கம் உண்மை மாதிரியா இருக்கு தீப்தி. அதுவும் தெரியுமா பொய்யன்னு. என்னடி தீப்தி, கரெக்டா வந்துட்டா போல. ஆமா, பின்ன ஒன்ன மாதிரி லேட் ஆக்குவாவே. கடைசி நேரத்துல நினையாதபடி ஏதோ நடந்துட்டு. சரி அதை விட, கரெக்டா வந்துட்டோம்ல. சுபாஷ கூட்டிட்டு வந்திருக்கேன், போதும்ல? அவனை வச்சு என்ன யூஸ்? உண்மையிலே நீ தான் லேட் ஆக்குனியா என்ன? என்னாலலாம் லேட் இல்லப்பா. அப்ப அவளால தானே லேட்டு? ஆமா. அப்ப நீ அவகிட்ட கத்துடா, உன்னால தானே லேட், எதுக்கு என் பேரை சொல்றேன்னு கேளு. எப்படி கேக்குறது? அவ தானே என்ன கூட்டிட்டு போறா. அதுவும் சரிதான், நானா இருந்தா உன்னை கூட்டிருக்கவே மாட்டேன். சரி, எதனால லேட்டு சொல்லு. அது அவ அவ அம்மா கிட்ட யாச்சி வாங்கிட்டு இருந்தா. யாச்சா எதுக்கு? அவ போட்டிருக்கால அந்த ட்ரெஸ்ஸுக்கு தலையை விரிச்சு போட்டாதான் நல்லா இருக்கும்னு சொன்னா. சரி, அதுக்கு அவ அம்மா அப்படிலாம் ஒண்ணு விரிச்சு போட வேண்டாம், பின்னிட்டு போ, அங்க ஃபிளைட்டுக்குள்ள நல்லா காத்தடிக்கும், அப்புறம் முடி போயிரும்னாங்க. ஃபிளைட்டுக்குள்ள காத்தா? சரி, அப்புறம்? அதுக்கு தான் கோவப்பட்டு அவ அம்மாவை கத்திட்டு இருந்தா. அப்ப இதனாலதான் லேட்டா? இத அவகிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. நீ ஏன்டா அவளுக்கு போய் பயப்படுற? எதுனால மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லி.